எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காலை பொழுதில் இந்த தியானத்துக்குள்ளே எத்தனையோ செயலாக்கங்கள் பேசியிருக்கிறோம். வள்ளலாருடைய அந்த பிறந்த தின இடத்துலேருந்து தான் இந்த இரவு காணொலியும் சரி, இந்த காலையில் வர்ற காணொலியும் ரெண்டுமே ஒரே இடத்துல இருந்து பேசுகிறோம். அங்கே ரெண்டையும் ஒரே இடத்துல இருந்து அந்த செயலை சொல்ல வேண்டியது இருக்கிறதுனால நாம் சொல்கிறோம். இரவு காணொலியில் ஒரு விதமான செயலாக்கத்தை சொல்லியிருக்கிறேன். இந்த இதில் நம்ம என்ன சொல்லணும்னு நினைக்கிறோம்னா, இந்த தியானத்துக்குள்ள உயர்ந்த செயலாக்கத்தை, பெரும் செயலாக்கத்தை, ஒரு சரித்திர வாய்ந்த செயலாக்கத்தை, ரொம்ப பெரிய விஷயத்துக்குள்ள நிறைய விஷயங்கள், உடலில் இருக்கிற விஷயங்களை நான் சொல்லியிருக்கிறேன். என்னுடைய காணொலிகளில் கொஞ்ச நாள் கேட்டுட்டு ஒரு கொஞ்சம் கேப் விட்டுட்டு திருப்பி புத்தக வடிவமாகவோ இல்லை திருப்பியும் அந்த காணொலியை கேட்கும்போது உங்கள் தவத்தில் நீங்கள் மேம்பட்டிருந்தீங்கன்னா சில இடங்களையோ சில குறிப்புகளை பற்றி உங்களுக்கு நன்கு அறியறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு நான் பெரிதாக பள்ளிக்கு செல்லாதவன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் பெரிய பள்ளிக்கே பெருசாக செல்லாதவன், கல்லூரி வாசமே பெறாதவன். எனக்கிடம் பெரிய புத்தகம் புலமை படிக்கிற புலமையெல்லாம் என்கிட்ட ரொம்ப கிடையாது. சிறு வயதிலேருந்து கேள்வி ஞானங்களை வைத்தே நான் வளரப்பட்டவன். சிறு வயதிலேருந்து குழந்தைகள்லேருந்து நான் குழந்தை பருவங்கள்லேருந்து வெளி உலகங்கள்லேயே ஒரு 30-33 ஆண்டுகள் நான் வீடு தங்காமே வெளிகளே நான் சுற்றி தெரிந்திருக்கிறேன். அதனால அந்த கேள்வி ஞானங்களை வைத்தே வெளிப்புற செயல்களில் கேட்கப்படுகிற ரேடியோவுகளில், டிவிகளில், பத்திரிகைகளில் இதெல்லாம் பார்க்கப்படுகிற வைத்துக்கொண்டு நான் கற்றுக்கொண்டு சில செயலாக்கங்களை செய்து கொண்டேனே ஒன்றிய, மற்றபடி எனக்கு பெரிய அறிவோ பெரிய செயலாக்கமோ கல்வியோட பெரிய புலமையோ என்னிடம் இல்லை என்பதை நீங்கள் நன்கு அறிந்து கொள்ளுங்கள். ஆங்கிலமோ தமிழோ இல்லை மற்ற மொழிகளோ நான் பெரிதாக பெரிய அளவுக்கு அந்த நுட்பமான அவர் அப்படி என்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்தளவுக்கு கல்வி என்பது நான் ஒரு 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 எப்படி சொல்ல வேண்டும் என்றால், ஒரு ஏதோ ஒரு செயல் உடலில் ஒரு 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 பாகத்தை இழந்தவனுக்கு எப்படி ஒரு பாதிப்பு இருக்குமோ அதுபோல் கல்வி என்பதை நான் ஒரு இழந்தவன் என்று தான் சொல்ல வேண்டும். கல்வி என்பது என் வாழ்க்கையில் ஒரு கனவு, ஒரு எட்டாத கனி போல் என் வாழ்க்கையில் காணப்பட்டது. எனக்கு கல்வியை கொடுப்பதற்காக உறவினர்களும் என்னுடைய பெற்ற தாய் தந்தையினும் தயாராக இருந்தாலும் காலமும் சூழ்நிலையும் அதற்கு உகந்த செயலாக்கத்தை அமைத்து கொடுக்க முடியவில்லை. சிறு வயதிலிருந்து நான் எத்தனையோ ஊர்களுக்கு, எத்தனையோ நகரங்களுக்கு, எத்தனையோ 30க்கும் மேற்பட்ட டீ கடைகளில், ஹோட்டல்களில், எத்தனையோ இடங்களில் நான் பணி செய்திருக்கிறேன். மாடுகள் மேய்த்திருக்கிறேன். ஒரு ஊரில் போய் நான் பல நாள் தங்கி என்ன செய்கிறேன் என்று தெரியாமலே அந்த வீட்டுக்கே ஒரு பணிவிடை ஆளாக நான் இருந்து 3 மாதம் 4 மாத காலகட்டங்கள் அந்த வீட்டில் அந்த வேலையாள் என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்ற அந்த வீட்டில் இருக்கின்ற மாடுகளை மேய்த்து கொண்டு நான் சிறு வயதில் சுற்றி தெரிந்திருக்கிறேன். என் வீட்டுக்கும் எனக்கும் பெரிய தொடர்பு அற்று போய் நான் வாழ்ந்திருக்கிறேன். என்னை பல நாள் தேடுவார்கள், என்னை கண்டுபிடிக்கவே முடியாது. திடீர் என்று 2 வருடத்துக்கு 3 வருடத்துக்கு ஒருக்கா என்னை கண்டுபிடிப்பார்கள். திருப்பி என்னை பள்ளிக்கு அனுப்ப முயற்சி செய்வார்கள். நான் பள்ளிக்கு போகாமல் அங்கிருந்து ஓடி வந்து விடுவேன். இப்படித்தான் என் வாழ்க்கை நகரப்பட்டது. என் வாழ்க்கையோட செயலாக்கங்கள் இருக்கப்பட்டது. நீங்கள் அப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள், இந்த நான் பேசியிருக்கிற தியானத்துக்குள்ளே இருக்கிறதெல்லாம் ஒரு அனுபவம் பெறாதவனால் நிச்சயமாக சரித்திரத்திலும் பேச முடியாது. எந்த சூழலிலும் இது போன்ற பேசுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நான் திரைப்படத்துறையிலே நான் எழுதப்பட்டுகின்ற கதைகளோ நான் செயலாக்கம் பண்ணிருப்பது எல்லாமே நான் வெளியிலிருந்து கற்கப்பட்டதும் நான் என்னுடைய முயற்சியால் தேடப்பட்டதும் மனித செயலாக்கத்தில் உருவாக்கப்பட்ட பல்வேறுபட்ட மொழிகள் சார்ந்த உலகம் சார்ந்து இருக்கின்ற அத்தனை திரைப்படங்களையும் இரவு பகல் பாராமல் கண்டுகளித்தது. சிறு வயதிலிருந்து எனக்கு ஒரு நாளைக்கு 2, 3, 4 படங்கள் பார்க்கின்ற பழக்கம் உண்டு. அதனால் எனக்கு திரைப்படங்கள் மீது பெரும் ஆவலும் பெரும் செயலாக்கமாக இருக்கிறது. என்னுடைய சொந்த தாய் மாமா என்று அழைப்பவர் ஒரு தேட்டரில் ஆபரேட்டராக பணி செய்ததினால் எனக்கு சினிமா பெரும் செயலாக ஒற்றிக்கொண்டது. என் தாயும் சினிமா மீது ரொம்ப பற்றும் ரொம்ப ஆசையும் கொண்டவர். அதனால் சிறு வயதிலிருந்து என்னை தேட்டரில் கூட்டிட்டு போய் படம் பார்க்கின்ற பழக்கத்தை அவர் ஏற்படுத்தி வைத்து விட்டார். என் மாமாவும் இந்த தேட்டரில் ஒரு செயலாக்கமாக இருந்ததினால் நான் சிறு வயதிலிருந்து வீட்டை விட்டு ஓடி வந்து வெளியிலே வசித்ததினால் எனக்கு சந்தோஷமோ எனக்கு மகிழ்ச்சியோ தந்தது இந்த கலைகள், இந்த நாடகம், கூத்து, இந்த கலை, இந்த சினிமா, இந்த செயலாக்கம் எனக்கு சிறு வயதிலிருந்து ஊறிவிட்டது. அப்போ பல வருடங்கள் இந்த கலைகளுக்குள் எனக்கு ஊறிவிட்டதினால் அது எனக்கு எளிதாக வருவதற்கும் அதை பற்றி யோசிப்பதற்கும் அதை பற்றி சிந்திப்பதற்கும் ரொம்ப எளிதாக இருந்தது. படித்த எத்தனையோ பேர்கள் திரைப்படத்துறையிலே பெரிய கோல்டு மெடல் வாங்கி ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் பல நாள் போராடி வந்து அவர்கள் செய்ய முடியாத சில செயல்கள் எல்லாம் கதைக்குள், கதை விவாதத்துக்குள்ளேயோ திரைக்கதைக்குள்ளேயோ வசனத்துக்குள்ளேயோ நான் நிறைய பணி செய்திருக்கிறேன், நிறைய செயலாக்கங்கள் செய்திருக்கிறேன். பெரிதாக நான் சோதிக்க முடியாததற்கு காலம், அந்த காலம் எனக்கான செயலாக்கத்தை ஒத்துழைக்கவில்லை. நான் பெரிய பணியை செய்திருந்தாலும் அந்த காலம், அந்த நேரம், அந்த செயலாக்கம் இதில் பெரும் புகழ் பெறுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கவில்லை. அதனால் நம்மளால் அந்த செயலாக்கத்தை பண்ணிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படவில்லை. ஆனால் மற்றபடி என்னால் முடிந்தவளுக்கு அந்த 100% உழைப்புகளை அப்படியே கொடுத்தேன். அந்த சித்தர்களை பற்றியும் போகர்களை பற்றியும் ஒரு பெரிய சித்த வைத்தியத்தை பற்றியும் பெரிய செயலாக்கங்கள் ஒரு கதை உருவாக்க வேண்டும் என்பது ஒரு சின்ன ஸ்பார்க்கு என்னையே அறியாமல் வந்தது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலைக்குள் நான் செல்லும் போது அகத்தியர் சம்பந்தமாக, போகர் சம்பந்தமாக இந்த சித்தர்களை பற்றி ஒரு கதை எளிமையாக யதார்த்தமாக ஒரு மலை சார்ந்த கிராமங்களில் வசிக்கின்ற ஒரு செயலாக்கத்தை பற்றி சொன்னா என்ன என்று நான் யோசித்து பார்த்தேன். அந்த யோசித்து பார்த்ததற்கான ஒரு தீர்வுகளையும் சொல்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கப்பட்டேன். அந்த கதையில் இருக்கின்ற நாட்டமும் அந்த கதையில் இருக்கின்ற செயலும் பெரிய பெரிய வைத்தியர்களும் பெரிய பெரிய மருத்துவர்களும் செய்ய முடியாத ஒரு செயலை ஒரு யோகி காடுகளிலிருந்து வந்து பெரிய நோய்களுக்கு மருந்தே தீர்வு இல்லை என்று போராடி கொண்டிருக்கின்ற மக்கள் கொத்து கொத்தாக செத்து கொண்டு இருப்பவரை ஒரு யோகி வந்து காப்பாற்றுகிறான். அவனால் இந்த உலகம் பெரிய விடியலை சந்திக்கும் என்பதுதான் இந்த கதையோடைய மூலக்கரு என்பது எனக்கு தோன்றப்பட்டது. அந்த யோகி காப்பாற்ற வருபவன் போகராக இருப்பதற்கும் ஒரு செயலாக நான் அந்த கதையில் எழுதப்பட்டிருந்தேன். அந்த படத்துக்குள் உயிரை கொடுத்து உண்மையாக உழைப்பு அந்த மேற்கு தொடர்ச்சி மலையில் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேலைகளை செய்தோம். இரவு பகல் பாராமல் செய்தோம். சித்தர்கள் என்றதும் அந்த குகையும் அந்த காடுகளும் அந்த மலைகளும் எனக்கு நிறைய அனுபவங்களையும் நிறைய செயலாக்கத்தையும் உருவாக்கி கொடுத்தது. என்னையே அறியாமல் சில சில காட்சிகளை எடுக்கும் போதோ சில செயலாக்கங்கள் இருக்கும் போதோ பெரிய செயலாக்கமாக இருந்தது. அது மக்களிடம் போய் சேராததற்கும் நிறைய காரணங்கள் இருக்கிறது. நான் மக்களிடம் போய் சேர்ந்திருந்தால், வெற்றி பெற்றிருந்தால், அது பெரிய புகழை தேடி கொடுத்திருந்தால் நிச்சயமாக நான் இந்த தியானத்துக்குள் மீண்டும் ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும். அதற்காகத்தான் அந்த வாய்ப்பிலிருந்து எனக்கு விலக்கப்பட்டதாக முழு அனுபவம் பெற்றதுக்கப்புறம் என்னால் அதை உணர முடிந்தது. அதை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருந்தது. என்னுடைய 21 வருடங்கள் திரைத்துறைகளை பயணித்திருக்கிறேன். எனக்கு நெருக்கமானவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். நான் நுட்பமாக வேலை செய்தேன். அவர்களுக்கு முடிந்த அளவுக்கு பெரிய ஆட்களை வைத்து பெரிய செயலாக்கத்துக்குள்ளே தான் செய்தேன். காலமும் சூழலையும் அது பெரிய செயலாக எனக்கு வேற ஒரு செயலாக்கங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்ற சூழலில் தான் நான் பெரிய வெற்றிகளை கொள்ள முடியவில்லை. ஆனால் எடுத்த காரியத்தில் ஒரு படம் எடுத்து எத்தனையோ ஆண்டுகள் படம் எடுத்து ரிலீஸ் செய்ய முடியாமல் இன்னமும் தத்தளித்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு படத்தை எடுத்து அதுவும் திரையரங்கத்துக்குள் சொந்தமாக ரிலீஸ் செய்து கொண்டு வருவது என்பது சாத்தியமற்ற செயல். அந்த சாத்தியத்தையும் செய்து காட்டினோம். அந்த செயலாக்கத்தையும் செய்தோம். வணிக ரீதியாக நாங்கள் வெற்றி அடையவில்லை. ஆனால் கொடுக்கப்பட்ட வேலைகளை நிச்சயமாக பெரிய செயலாக செய்தோம். அந்த வணிகம் என்ற ரீதியில் அந்த பாதிப்பு என்பதும் அந்த துயரம் என்பதும் அந்த செயல் என்பதும் தான் இந்த ஞான பாதைகளில் முழுமையாக ஞானம் அடைவதற்கும் அந்த பெரும் நிலையை அடைவதற்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தது. நிச்சயமாக அதுக்குள் இருக்கின்ற அந்த வணிக செயலாக்கத்தையும் பிரபஞ்ச பேராற்றல் வெவ்வேறு வடிவத்துக்குள் அதற்கான சூழல்களுக்குள் அதை சரி செய்வதற்கான வேலைகளையும் அது பார்த்து கொண்டே இருக்கிறது. அந்த சூழல்களில் ஒருபொழுதும் இந்த பிரபஞ்சத்தால் ஒரு செயலால் எந்த மனிதன் உழைத்தானோ அவன் எப்பொழுதும் ஏமாந்து போவதில்லை, எப்பொழுதும் தோத்து போவதில்லை. வணிகம் என்பது இந்த பிரபஞ்சத்தால் ஒரு அதெல்லாம் ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு. கண் இமைக்கிற நேரத்துக்குள் அதெல்லாம் சரி செய்து விட்டு போய்விடுவார்கள். என் அனுபவத்தில் நான் அப்படி கண்டிருக்கிறேன். இப்படித்தான் என்னுடைய செயலாக்கம் இருக்கிறது. அப்போ என்னுடைய காணொளிகள் இருக்கிறத, என்னுடைய செயலாக்கத்தில் இருப்பது எல்லாமே நீங்கள் நன்றாக ஞாபகத்துக் கொள்ளுங்கள். நான் உரையாடலாக நிகழ்த்தப்பட்டது மட்டுமே அப்படியே புத்தக வடிவமாக தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்குள் நிச்சயமாக பேர் அனுபவத்தில் பேர் செயலாக்கத்துக்குள் நம் அனுபவமாக பெரிய செயலாக்கத்தை கண்டதே இந்த தியானத்துக்குள் இருக்கின்ற பெரும் செயலையே காட்டுகிறது. என்னுடைய முதல் படியாக, முதல் குறிக்கோளாக இந்த தியானத்துக்குள் இருக்கின்ற செயலும், கடவுளுக்குள் இருக்கின்ற செயலும், இந்த பக்திக்குள் இருக்கின்ற செயலும், மக்களுடைய நெறிகளையும் உன்னதமாக எடுத்து சொல்வதற்காகவும் இந்த மக்கள் வேறு வடிவத்துக்குள் இருப்பதையே போதிக்க வைப்பதாக எனக்கு அந்த ஆன்மாவிலிருந்து அந்த உரைகள், அந்த பிரபஞ்சத்திலிருந்து அந்த உரைகள் நிகழ்த்தப்பட்டது. ஒவ்வொரு உரைகளுக்குள்ளேயும் ஒரு ஒரு தன்மைகள் இருக்கும். நீங்கள் சோதித்து பார்த்தா என்று தெரியும். இந்த நட்சத்திரங்கள் என்று சொல்வதற்கோ இல்லை நமக்கான இருக்கின்ற ராசியில் இருக்கின்ற ஒரு செயலாக்கமோ இந்த கோள்களோ இந்த எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு தன்மை இருக்கிறது என்று சொல்வார்கள் அல்லவா, அது போன்றதான் ஒவ்வொரு காணொளிக்குள்ளேயும் ஒரு தன்மை இருக்கும். ஒவ்வொரு முறையும் என்னுடைய குரலில் மாற்றம் இருக்கும், ஒரு செயல் இருக்கும். நிச்சயமாக பாருங்கள், காலம் கடந்து கூட அந்த குரலில் இருக்கின்ற உயிர்த்தன்மை மங்கவே மங்காது. அதற்குள் பிரபஞ்சத்தால் நிகழ்த்தப்பட்டிருக்கின்ற பேருரை, அதற்குள் பிரபஞ்சத்தால் காட்டப்பட்டிருக்கின்ற, பிரபஞ்சத்தால் கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த பிரபஞ்சத்தால் இந்த காலகட்டத்தில் இந்த செயலாக்கத்தின் நிஜத்தை தெரிந்து கொள்வதற்கும் உண்மையை தெரிந்து கொள்வதற்கும் நல்ல செயலாக்கத்தை அறிந்து கொண்டு இந்த மக்கள் நல்வழியில் தன்னை ஒரு செயலாக எடுத்துக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பேருரையை, இந்த செயலாக்கத்தை, இந்த சத்திய பிரமாணத்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த செயலாகவே நாம் வடிக்கப்பட்டிருக்கிறோம். காலையும் மாலையும் எந்த சூழல் எந்த செயலாக்கம் இருந்தாலும் இந்த காணொலியை தொருக்கும், இந்த காணொலியை நம் ஒரு செயலாக கொடுக்கின்ற போது அந்த பேர் தியானத்துக்குள்ள இருந்து தன்னையும் தாண்டி பேசுவதற்கு முன்பு நம் வேறாக இருந்தாலும் அதை பேச தொடங்குவது போல் எந்த திட்டங்களும் எந்த வகுப்பும் இல்லாமல் அதற்குள்ளிருந்து என்ன வடிவமாக வருகிறதோ அதை நுட்பமாக தருகிறோம். அதற்கு முன் அந்த பாதையையும் அந்த செயலாக்கத்தையும் அந்த அனுபவத்தையும் இதை மையமாக வைத்து இந்த உலகத்துக்கு இந்த மக்களுக்கு போதிக்க வேண்டும். இதற்குள் எனக்கு காட்டப்பட்டிருக்கின்ற செயலும் எனக்கு காட்டப்பட்டிருக்கின்ற வடிவம் எனக்கு காட்டப்பட்டிருக்கின்ற உண்மை தத்துவமும் என்ன சொல்லுகிறது என்றால், யார் கேட்கிறார்கள், யார் படிக்கிறார்கள், யார் பார்ப்பார்கள், யார் வருவார்கள், யார் உன்னை பின்தொடர போறார் என்ற எந்த ஐயமும் எந்த குழப்பமும் தேவையில்லை. இது உலகத்தால், இது பிரபஞ்சத்தால் ஒரு வெட்ட வெளியில் இது வெளிப்படுத்த வேண்டிய தருணம். எப்பொழுதும் பிரபஞ்சம் என்பது வெளிப்படுத்த தொடங்கிவிட்டால் அது எப்ப வேணாலும் பிரபலம் அடைந்து கொள்ளலாம். 1000 ஆண்டுகள் கூட ஒரு யோகியோடைய உழைப்பு, ஒரு யோகியோடைய செயல் வெளிப்பட்டிருக்கிறது. ஒரு யோகி வள்ளலார் வரும்போது எவ்வளோ செயலாக்கத்தை பேசினார். அவர் இருக்கும்போது அவரை பார்ப்பதற்கோ கேட்பதற்கோ பேசுவதற்கோ அவர்கள் வேற சிந்தனைகள் வந்து தெரிந்தார்கள். வள்ளலார் சென்று எவ்வளவு காலம் ஆகிவிட்டது. இப்பொழுது அவர் எழுதப்பட்டதும் அவருடைய பாடலும் அவருடைய செயலும் அவரை பற்றி தேடுகிறார்கள். எங்கெல்லாம் புலம்புகிறார்கள், வள்ளலாரை கண்டுவிட மாட்டோமா, அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி என்று எங்கு பார்த்தாலும் குரல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அப்போ எழுதப்பட்டது எப்பொழுது, சொல்லப்பட்டது எப்பொழுது, தோன்றப்பட்டது எப்பொழுது, அந்த செயலாக்கம் புகழடைவது எப்பொழுது பார்த்துக் கொள்ளுங்கள். பிரபஞ்சத்தால் என்பது என்று கேட்டால் பெரும் செயலாக்கத்தை உருவாக்கி அதை வெளிப்படுத்துவதுதான் கஷ்டம். வெளிப்படுத்த இந்த பிரம்மம் அனுமதிக்கிறதே இல்லை. எத்தனையோ யோகிகள் வந்துவிட்டு மிகப்பெரிய ரகசியத்தை சூட்சமமாகவும் மக்களுக்கு பூடகமாகவும் தெரியாமல் உள்ளுக்குள்ளேயே பெரிய ரகசியத்தை மறைத்து மறைத்தே சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் வெளிப்படையாக அந்த ரகசியத்தை சொல்வதற்கு பிரம்மம் அனுமதிப்பதில்லை. முதல் செயல் பிரம்மத்திடமிருந்து அனுமதி பெற்றால், பிரம்மத்திடம் இருந்து ஒரு செயலாக்கம் பெற்றுவிட்டால் அது இன்றல்ல என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக மக்களுடைய செவிகளுக்கு, மக்களுடைய செயலாக்கத்துக்கு போயே சேரும். மக்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு மாற்றத்தை தியானத்தில் அடையும் போது இது நமக்கான செயல், இது நமக்கான குரல், இது நமக்கான எழுத்து, இது நமக்கான பாதை, இந்த செயலை நாம் ஏன் விட்டுவிட்டோம்? 30 ஆண்டுகள் நாம் எங்கே போனோம்? ஏன் நாம் இதே தெருவில் நடந்திருக்கிறோம்? இவரை ஏன் கவனிக்காம விட்டோம்? ஆகா, இத்தனை காணொளி பேசியிருக்கிறாரே, நாம் ஏன் கேட்காம விட்டோம்? இவரை எப்படி நாம் மிஸ் பண்ணோம் என்பதெல்லாம் நிச்சயமாக மனிதர்கள் யோசிப்பார்கள். அதற்கான காலமும் நேரமும் தனித்தனி மனிதனுக்கும் ஒவ்வொரு செயல் இருக்கிறது, அப்பொழுது வரும். ஆனால் பிரபஞ்சத்திலிருந்து நிகழ்த்தப்படுகின்ற இந்த உரை வெளிப்படுத்துவதே பெரிய பெரிய ரகசியமும் பெரிய செயல் என்றுதான் நான் கருதுகிறேன். அதை வெளிப்படுத்துவதுதான் ரொம்ப கடினம். அது பெரிய அனுமதியும் பெரிய செயலும் கிடைத்தால்தான் அந்த செயலை பண்ண முடியும். அதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அது போன்றதான் உடம்புக்குள் தியானத்துக்குள் எவ்வளோ பெரிய மாற்றங்களும் எவ்வளோ பெரிய செயலாக்கமும் இருக்கிறது. இந்த வள்ளலார் இடத்துக்குள்ளே இந்த செயலாக்கத்துக்குள் அவர் ஜோதியாக கரைந்தார், அவர் ஜோதியாக மறைந்தார், அவர் ஒரு பெரும் செயலாக்கமாக செய்தார் என்ற அந்த இடத்துக்குள்ளிருந்து அந்த செயலாக்கத்துக்குள்ளிருந்து நம் இந்த உரைகளை நிகழ்த்துகிறோம். அங்கு என்ன செய்கிறோம் என்றால், இங்கு இருக்கின்ற உடலில் இருக்கின்ற நான் கீழே இருக்கின்ற இடுப்பு பகுதியில் இருக்கின்ற மூலாதாரத்தையும் தலைப்பகுதியில் இருக்கின்ற இரண்டு மூலாதாரத்தையும் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பாம்பு தன்மையும் ஒரு மனித தன்மையும் உடலுக்குள் இருக்கின்றது. நாகத்தன்மையும் மனிதத்தன்மையும் சேர்ந்தவனே பெரும் யோகியாகவும் பெரிய செயலாக்கத்துக்குரியவனாக இருக்கிறான். இரண்டு அந்த மூலாதாரம் என்பது இரண்டு கல்லாக, இரண்டு பேரொளியாக, இரண்டு சக்தியாக, இரண்டு தன்மைகளில் செயல்படுகிறது. அந்த இரண்டு தன்மையை அடைவது ரொம்ப கடினம். ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய போராட்டத்தில், மிகப்பெரிய செயலாக்கத்தில் இடுப்பு பகுதியில் அந்த நீல நிறம் கொண்ட ஜோதியாக ஒரு கல் தோன்றும். அதுதான் கீழே இருக்கின்ற மூலாதாரம். தலையிலே வெண்பட்டு என்று வெண் நிறங்கள் இருக்கின்ற பெரும் ஜோதியாக தோன்றும். தலைப்பகுதியிலே மனித தன்மையில் இருக்கின்ற ஜோதியாக தோன்றும். கீழே இடுப்பு பகுதியில் இருக்கின்ற அந்த ஆசன வாயுகளுக்கு கீழே இருக்கின்ற பெரும் சக்தியாக, பெரும் செயலாக சொல்லப்படுகிறது. அந்த நீல நிறங்களில் அந்த கற்கள் தோன்றும். இந்த இரண்டு கல்லும் ஒரு மனிதனுக்கு தோன்றி ஒரு செயல் வடிவம் வந்துவிட்டால் அவன் மிகப்பெரிய செயலாக்கத்தை பெற்றவன் என்று பொருள். வள்ளலாருக்கு தலைப்பகுதியிலே அந்த வெண்பற்று அந்த ஜோதியை கண்டவர். கீழே இடுப்பு பகுதியிலேயும் ஒரு கல்லை கண்டவர். நீல நிற கல்லை அவர் காணவில்லை, வேற கலர்களில் கண்டார். அந்த நீல நிறம் என்பது குறிப்பிடத்தக்க கல்லு தோன்றிவிட்டது. அந்த நிறம் முக்கியமான நிறம். அந்த நீல நிறம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செயலாக்கம். அப்ப இரண்டு தன்மையில் ஒரு நாகத்தன்மையும் ஒரு மனிதத்தன்மையும் சேர்ந்தே ஒரு யோகித்தன்மை.
ஒரு யோகியோடைய சக்தி, ஒரு யோகியோடைய ஆற்றல், ஒரு யோகியோடைய செயலாக்கம். அப்பே இடுப்புக்கு பகுதிக்கு கீழே இருக்கின்ற மூலாதாரமும் மேலே இருக்கின்ற இரண்டு மூலாதாரமும் ஒரு பெரிய செயலாக, ஒரு சந்திரன் சூரியன் போல் பேர் ஒளியாக, பேர் செயலாக யாருக்கு கிட்டுகிறதோ, யாருக்கு இந்த வாய்ப்பு கிட்டுகிறதோ அவன் பெரும் பணிகளை, பெரும் செயலாக்கத்தை செய்கிறான் என்றதே பொருளாக இருக்கின்றது. இந்த செயல் இந்த உடலுக்குள் இப்படி ஒரு மாற்றத்தையும் இப்படி ஒரு சக்தியும் கிடைப்பது என்பது ரொம்ப அரிது, ரொம்ப ரொம்ப அரிது. ரொம்ப கடினமான உழைப்பில், கடினமான செயலாக்கத்துக்குள் இது நடத்தப்படுகின்ற ஒரு செயலாக்கம். இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வெட்ட வெளியில் இந்த பிரபஞ்சத்திடம் இருந்து அனுமதி அது வெளிப்படுத்து என்பதற்காக இதை நான் வெளிப்படுத்துகிறேன். என்றாவது லட்சத்தில் ஒருவன், கோடியில் ஒருவன், எவனோ ஒருவன் இந்த இரண்டு கல்லையும் ஒரே நேரத்தில் தரிசிக்கின்ற வாய்ப்பை பெறலாம். எவனோ ஒருவன். அப்பொழுது அவனுக்கு இந்த உரை தேவைப்படும். இது ஒரு சாட்சியாக இருக்கும். எனக்குள் தோன்றப்பட்டது நிஜமா? இதை யார் நம்புவா? அப்படி என்றால் தோன்றியவன் சொல்லியிருக்கிறான், தோன்றியவன் இதை சொல்லியிருக்கிறான், இதை உறுதிப்படுத்தி இருக்கிறான். அப்பொழுது இது நிஜம்தான் என்பதை நீ உணர்வதற்கும் உனக்கு வழிகாட்டுவதற்கும் உன்னுடைய செயலாக்கம் பொய்யல்ல, கற்பனை அல்ல அப்படி என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த பேருரை நிகழ்த்தப்படுகிறது, இந்த செயல் கொடுக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும், செயல் தெரிந்து கொள்ள வேண்டும். தியானம் பழகிற ஒவ்வொருத்தரும் உங்களுடைய கடுமையான உழைப்புத்தான் இருக்க வேண்டும் என்று கீழே கல் வந்து விட்டதா, மேலே கல் வந்து விட்டதா என்ற கவனம் அங்கு இருக்கக்கூடாது. ஒரு யோகியுடைய தத்துவம், ஒரு யோகியுடைய செயல் என்ன என்று கேட்டால், தன்னையும் மறந்து போய் தியானத்தில் அங்கு அமர்ந்து ஒரு வேலை செய்கிறான். தன்னையும் மறந்து அந்த வேலை செய்வதனால்தான் அவனுக்கு ஒரு பெரிய செயலாக்கத்தாக அந்த கல்லை காண்பதற்கான வாய்ப்புகள் கிட்டப்படுகிறது. தன்னை மறக்காமையே ஒரு ஆசையால் கற்பனையால் யார் கண்டாலும் அங்கு நீங்கள் காண்பது வெளியிலே காண்கிற ஒரு கல்லு போன்ற ஒரு செயல் போன்ற காட்சியை கண்டுவிடக்கூடாது. கல்லு தோன்றுவது சாதாரண செயல் கிடையாது. சூரியன் சந்திரனை படம் வரைந்து நம் காட்டுவது போல், நம்மளாக ஒரு சூரியன் சந்திரனை கிரியேட் பண்ணுவது போல் இல்லை, அது நிஜமாக தோன்ற வேண்டும். அதுதான் பெரிய ஆச்சரியத்தில் ஆச்சரியம் என்று சொல்லப்படுகிறது. இந்த செயலாக்கத்தை இந்த இடத்திலிருந்து மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லியிருக்கிறேன். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நிச்சயமாக ஒரு பெரும் செயலோட பெரும் மாற்றமாக இருக்கட்டும். விரைவில் ஆன்மா அருங்கோண சக்கரத்துக்குள் தீபாவளி முடிந்து அந்த நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக்கில் நிச்சயமாக அந்த புத்தக வெளியீட்டு விழா பணி இருக்கிறது. அதற்கான தீவிரமாக அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் 2 நாளிலிருந்து 3 நாட்களுக்குள் அந்த தேதியையும் சொல்லிவிடுவோம். யாருக்கு விருப்பம் இருந்தாலும் உண்மை செயலாக்கத்தோடு அந்த புத்தகம் வெளியீட்டு விழா என்று கலந்து கொள்ளுங்கள். நல்ல செயலாக்கமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.